வேர்ல்டு எக்கனாமிக் ஃபோரம் என்ன சொல்கிறாங்கன்னா, இன்னும் 20 வருஷம் தாங்க 30% உணவு உற்பத்தி குறையும்னு சொல்கிறாங்க. மக்கள் தொகை அதிகரிக்கும், உணவு உற்பத்தி குறைஞ்சுன்னா மிகப்பெரிய உள்நாட்டு கலவரங்கள் வருங்கிறாங்க. 100 கோடி மக்கள் மைக்ரேட் ஆகணுங்க. இதெல்லாம் இல்லாமல் இருக்கணும்னா ஒரே தீர்வு மரம் நடுறது தான். அந்த மரத்தை எங்கே நடுறது தான் பிரச்சனை. 2019ல் காவேரி கூக்குரல் அறிவிச்சாங்க. காவேரி கூக்குரல்ங்கிறது மர விவசாயம் கிடையாதுங்க, மரம் சார்ந்த விவசாயம்.
இப்போ நீங்க வளர்த்தின மரம் நீங்க உபயோகப்படுத்த முடியாதுன்னா நீங்க வளர்த்த போறீங்களா? நீங்க வளர்த்தின பயிரை நீங்க சாப்பிட முடியாதுன்னு நீங்க வளர்த்த போறீங்களா? இந்த மாதிரி ரூல்ஸ் எல்லாம் பண்ணிட்டோம். இது என்னன்னா அந்த பிரிட்டிஷ் காலத்துல பண்ண ரூல்ஸை அப்படியே தள்ளி வந்துட்டோம். If they have to make a living, if they have to feed their children, if they have to raise their children or future citizens of this country, it's extremely important that there must be tree-based agriculture, because if there are no trees, there is no any kind of exigency. I know we are talking about agricultural insurance and this and that. The tree is the insurance for the farmer. If we make up our minds today, if the government policies assist this, we can turn this around in a matter of 15 to 25 years. It needs a commitment like that.
बिना कावेरी के यहाँ हम जी नहीं सकते। हमारी खेती, हमारे पीने का पानी, सिंचाई का जल, हम अवलंबित है कावेरी पर। और इसलिए आज यही कावेरी हमें पुकार रही है। कालिंग कावेरी, कावेरी कालिंग हमें पुकार रही है, मुझे बचाओ, अगर मैं नहीं रही तो तुम कहाँ रहोगे।
ஒன் டே இந்த ஒர்க் ஷாப் பார்த்தோம்னா கச்ச கச்சன்லாம் இல்லாம நல்லா the crowd management was good, the arrangement was good, quite happy. நான் இங்க மெயினா வந்து சந்தன மரத்துக்காகவும் பெப்பர் பத்தி பார்க்கறதுக்காக வந்தேன். பட் ரெண்டுமே எனக்கு குவைட் யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கு. ஒரு லீட் கூட எனக்கு கிடைச்சிருக்கு.
தமிழ்நாடு முழுக்க உள்ள அடுத்த மாநிலத்தில் உள்ள விவசாயிகளையும் ஒரு உறவு முறையாக எங்களை கொண்டாந்து எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து எங்களை பகிர்ந்து வைக்கக்கூடிய ஈஷாவுக்கு மிக்க நன்றி.
இப்போ இந்த கருத்தரங்கு சம்மந்தமாக கொஞ்ச நாளாகவே யூடியூப்ல எல்லாம் நிறைய பார்த்துட்டு இருந்தோம். சரி, இது பார்க்கணுன்ட்டு வந்தோம். இங்கே வந்து அது எல்லாம் மறுபடியும் ரொம்ப எலாபரேட்டாக தெரிஞ்சிட்டோம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இது வந்ததுக்கு. நன்றி.
அதே மாதிரி சத்குரு அவர்கள் பேசினதும் ரொம்ப மனசுக்கு நெகிழ்ச்சியா இருந்துச்சு. என்னன்னு கேட்டிங்கன்னா, சந்தன மரம் வளர்க்குறதுக்கு ரொம்ப ஆசை தான். ஆனால் என்ன பிரச்சனைனா, அதை வெட்டுறதுக்கு பெரிய பிரச்சனையா இருக்கு. அப்ப அவர் என்ன மந்திரிகிட்ட கோரிக்கை வச்சது ரொம்ப நல்ல விஷயமா இருந்துச்சு. ஏன்னு கேட்டிங்கன்னா, விவசாயியே விவசாயி வச்ச மரத்தை வெட்டுறதுக்கு அனுமதி இல்லைங்கிறப்ப கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு. அதை வச்சிருக்காங்க, அதனால ரொம்ப நல்லதா இருக்கு.
நாங்கள் வந்து
ஒரு 2.5 ஏக்கர்ஸ் ஃபார்மிங் வச்சுருக்கோம். இன்டர் கிராப் மூலமாக இதே மாதிரி பலவிதமான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது அப்படின்றது இந்த கான்ஃபரன்ஸ் மூலமாக எங்களுக்கு தெரிஞ்சது. ப்ளஸ் வந்து அதை தவிர சாண்டல்வுட்ஸ்க்கு மார்க்கெட்டிங் எப்படி இருக்குது, அது எல்லாமே ஒரு மிக்ஸ்டாக ஒரு கொடுத்த பேக்கேஜ் இந்த கான்ஃபரன்ஸ் ரொம்ப நல்லா ஆர்கனைஸ் பண்ணியிருந்தாங்க.
கண்ணெல்லாம் மிக குறைந்த விலையில கிடைக்குது. வெளியில் மார்க்கெட்டில் இருக்கிறத விட ஒரு 10% விலையில கிடைக்குது. நாங்களாம் அங்கெல்லாம் கன்று வந்து 200 ரூபா, 300 ரூபா போட்டு வாங்குறது. இங்கே வந்து இந்த அவக்கோடா கன்று வெறும் 50 ரூபாய்க்கு கிடைக்குது எங்களுக்கு. மிகச்சிறந்த ஒரு இது. மக்கள் வாங்கி, எல்லாருமே வாங்கி இந்த காவேரி கூக்குரல் மூலியமாக பலன் அடையணுங்கிறது நாங்கள் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம்.
இந்த கூட்டத்துக்கு ஒரு 10,000 பேர் வந்து இது பண்ணியிருக்காங்க. நல்லா வர போக பஸ் வசதி செஞ்சு கொடுத்துருக்காங்க. நல்ல வரவேற்பு தான்.
காடையாம்பட்டி உழவர் உற்பத்தியாளர் சங்கத்திலிருந்து நாங்கள் ஒரு 25 பேர் வந்திருக்கோம். சாப்பாட்டுலேருந்து கவனிப்புலேருந்து எல்லா விதமும் நல்ல மாதிரி இருக்குது. இந்த மாதிரி நடக்கும்னு நான் எதிர்பார்க்கல. நான் பார்த்ததோட பல மடங்கு நல்லா இருக்குது, நல்லா சிறப்பாக இருக்குது.
சாப்பாடுலாம் நல்லா நீட்டாக பண்ணியிருந்தாங்க. எந்த இடையூறும் இல்லை. சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி போட்டால் இன்னும் எங்கேயும் போகலான்ட்டு தோணுதுங்க.
வந்து எனக்கு வந்து இது கிடைச்சது, வாட்ஸ்அப் மெசேஜ் கிடைச்சது. அந்த மெசேஜை பார்த்துட்டு நான் பதிவு பண்ணிட்டேன். ஆன்லைனில் என்னென்ன மரம் வச்சா வருமானம் வருஷம் பூரா கிடைக்குன்றதை தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டேன். பல நூறு கிலோமீட்டர்கள் தாண்டி வந்தாலும் இங்கே வந்து அந்த களைப்பில்லை. நிறைய நிறைய கற்றுக்கிட்டன்ற ஒரு வியப்பில் நான் போயிட்டுருக்கேன்.
இறங்கி வந்ததுலேருந்து நல்லா சிறப்பாக உள்ள அனுமதியோட கூட்டிகிட்டு போனாங்க. நல்லா வரவேற்புரையும் நல்லா நல்ல முறையில் நல்லா செஞ்சுருந்தாங்க. உள்ளே போனால் இடம் வசதியும் நல்லா உட்கார அளவுக்கு நல்லா இட வசதி பண்ணி கொடுத்துருந்தாங்க. அதுக்கு பின்னாடி தண்ணி வசதி எல்லாருமே நல்லா நல்ல முறையில் இருந்தது. சாப்பாடும் நல்லா திருப்தியாக எல்லாருமே சாப்பிட்டோம்.
இந்த ப்ளம்பிங் அண்டு ஹேண்ட் வாஷ் பண்ணுறது நம்ம ரெடி பண்ணி அதை கோஆர்டினேஷன் பண்ணிட்டு இருந்தோம். பலாயிரம் மக்கள் அட் அ டைமில் வர்றதை நம்ம பிளான் பண்ணி தனித்தனியாக வந்து வாட்டரிங் பிரித்தோம். கிட்டத்தட்ட ஒரு 120 டேபுக்கு மேலே வச்சதுனால அவ்வளோ அதில் எதுவும் இஷ்யூ வரல.
அந்த எல்இடி வந்து ரொம்ப ஒளி ஒளி ரொம்ப சிறப்பாக தான் அமைஞ்சிருது. நாங்கள் சென்டருக்கு பின்னாடி தான் உட்காந்துருந்தோம். எங்களுக்கு எல்லாமே நல்லா கிளியராக தெரிஞ்சுது. நல்லா ஸ்டேஜில் என்ன நடக்குது, யார் என்ன பேசுனாங்க அப்படிங்கிறது எல்லாமே பின்னாடி இருந்து நாங்கள் பார்த்தோம். எல்லாமே கிளியராகவே இருந்தது. பேஸ் எல்லாமே நல்லாவே கிளியராக பார்த்தோம்.
அதுமாதிரி இந்த ஃபுட்டு ஆர்கனைசேஷன் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். ஒரு நம்ம சாதாரண ஒரு 500, 300 பேர் உள்ள கல்யாண மண்டபத்திலே தாலி கட்டின அடுத்த செகண்ட் எவ்வளோ வந்து அப்படியே ஈ மிக்கிற மாதிரி வச்சுருவாங்க. இதே வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு இடத்துல ஸ்டாலாக இது டிவைட் பண்ணி ஆர்கனைஸ் பண்ணுறது it is well. இது ஒரு எக்ஸாம்பிளாகவே இருக்கும். அப்கமிங் இது ஈவெண்ட் நடத்துகிறவங்களுக்கு இதெல்லாம் ஒரு இதாகவே எடுத்துக்கலாம், ரெஃபரன்ஸ் கூட எடுத்துக்கலாம்.
ஆடிட்டோரியம் சுற்றி நல்லா இந்த ஸ்டால்ஸ் எல்லாமே நம்ம ரொம்ப சிறப்பாக அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. ஃபுல்லாகவே எல்லாமே ஆர்கானிக் ஓரியன்டாகவே இருந்தது. டோட்டலாக பார்க்கும்போது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இதுதான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கேன். ஆனால் ரொம்ப பிடிச்சிருந்தது.
இன்னைக்கு காலையிலேருந்து அரங்குக்கு நிறைய பேர் வந்தாங்க. விதைகள், சிறுதானிய உணவுகள், தேன், செடி வகைகள் அந்த மாதிரி போற நிறைய ஸ்டால்ஸ் வந்திருந்தாங்க. நம்ம இந்த ஈவெண்ட்ல பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் 120 ஸ்டால் புக் ஆயிருக்கு. 126 பேர் வந்திருக்காங்க.
சவுண்ட் குவாலிட்டி ரொம்பவே நல்லா இருந்ததுண்ணா, நல்லா தான் இருந்தது. அது வந்து எஃபெக்ட் என்ன டைரெக்டாக அதுதான் இல்லைங்களா, ஒரு சின்ன இடத்துல இருந்தால் எப்படி இருக்குமோ அது போல் இவ்வளோ பெரிய இடத்துலையும் நல்ல குவாலிட்டியும் நல்லா இருந்தது. அது மாதிரி டிஸ்பிளேவும் ரொம்ப அற்புதமாக செட் பண்ணியிருந்தாங்க. ஸோ எப்படி சொல்கிறது, நிறைவாக இருந்ததுண்ணா பார்க்குறது. எல்லா ப்ரோக்ராம் பார்க்குறதுலேருந்து சத்குருவை பார்க்குறதுலேருந்து எல்லாருமே நேருக்கு நேர் பார்க்குற அளவுக்கு அரேஞ்ச்மெண்ட் ரொம்ப நல்லா இருந்ததுங்க.
இது வந்து பியாண்ட் எக்ஸ்பெக்டேஷன் அளவுக்கு இந்த அளவுக்கு ஃபார்மர்ஸுக்கு ஒரு சப்போர்ட்டிவான ஒரு ஆர்கனைசேஷன் எந்த இன்ஸ்டிடியூஷனாலும் பண்ண முடியுமான்னு தெரியல. வந்ததுலேருந்து நம்ம உள்ளே ரிசீவ் பண்ணுறதுலேருந்து ரெஜிஸ்ட்ரேஷன்லேருந்து அவ்வளோ ஸ்மூத்தாக கொண்டு போனாங்க. அக்ரி சம்மந்தமான சயின்டிஸ்ட் எல்லாமே விவசாயத்துக்கு இவ்வளோ வாய்ப்புகள் இருக்கா அப்படின்றதுக்கான ஒரு மிக சிறந்த விளக்கத்தை வந்து நாங்கள் கவனிக்க முடிஞ்சது.
அவகோடா செடி 50 ரூபாய்க்கு கொடுத்தாங்க. ஆனால் இந்த விலைக்கு வந்து இந்த தரமான செடிகள் கிடைக்குமுங்க நான் இங்கே வந்து தெரிஞ்சுட்டோம். நான் ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க.
செம்மரம் நட்டிருக்கோம் ஒரு 5 ஏக்கரு. அவகோடா, ஜாதிக்கா ஒரு 4 கன்று எடுத்துகிட்டு போய் நம்ம நிலத்துல நட்டு நல்லா வந்துருச்சுன்னா அதுக்கப்புறம் நாம பெருசாக பண்ணிக்கலாங்கிறதுனால சோதனை அடிப்படையில் வந்து இந்த கண்ணை வாங்கிட்டு போய் நம்ம நட்டு பார்க்கலான்ட்டு வந்திருக்கோம்.
பேசினவங்க எல்லாருமே நல்லா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கருத்துக்கள் பேசினாங்க. ஜாதிக்காய்னா ஜாதிக்காய், அவங்க கேரளாவிலிருந்து அந்த அம்மா பேசினது ரொம்ப அற்புதமாக இருந்தது. ஒரு விவசாயத்துக்கு வந்து இனி புத்துயிர் கூட்டுற மாதிரி ஒரு நல்ல அற்புதமான படைப்பு இது.
இந்த கருத்தரங்கு விவசாயிகளுக்கு ரொம்ப பயனுள்ளதாகவும் நம்பிக்கையுள்ளதாகவும் இருக்குது. ஏன்னா இந்த மத்திய அமைச்சர்லாம் வந்து இதுக்கான ஏற்பாடுகளை நாங்கள் என்னென்ன குறைகள் இருக்குதோ அதை நிவர்த்தி பண்ணுறோம்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. அதனால நிச்சயமாக அடுத்த பட்ஜெட்டில் நிச்சயமாக அந்த எல்லா மரங்களும் வளர்த்தலாம், எல்லாரும் அதுக்கான இன்சூரன்ஸ் கூட பண்ணலாம், அதுக்கான திட்டங்களையும் அவங்க சொல்லியிருக்காங்க பண்ணுறோம்ட்டு.
இங்கே வரும்போது அவங்களே பஸ் ஃபெசிலிட்டிஸ்லேருந்து இது எல்லாமே நல்லா ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. இது ரொம்ப சந்தோஷம். மற்றபடி அரேஞ்ச்மெண்ட்ஸு, அப்புறம் எங்களுக்கு லஞ்ச் ப்ரொவைட் பண்ணது, மினிஸ்டர் வந்தது, சத்குரு வந்தது, எல்லாமே சந்திச்சதில் ரொம்ப சந்தோஷம்.
பிளான் பண்ண மாதிரி 10,000 விவசாயிகள் கலந்துக்கிட்டாங்க. 10,000க்கு மேலேயே கலந்துக்கிட்டாங்க. அதுக்கான நம்ம உணவுகள் தயாரித்தோம். ஸோ கரெக்டாக பிளான் பண்ணோம். காலையில் வந்து 7:30 மணிக்கு கம்பங்கூழுன்றது பிளான் பண்ணோம். ஸோ அதேமாதிரி 7:30லேருந்து ஒரு 10 மணி வரைக்கும் கம்பங்கூழ் கொடுத்தோம். ஸோ அதேமாதிரி கரெக்டாக நம்ம 12:30க்கு பிளான் பண்ணோம் லஞ்சு. இதில் வந்து ஸ்பெஷலாக வந்து பார்த்தோம்னா கருப்பு கவுனி பொங்கல், வெஜிடபிள் ரைஸு, கர்ட் ரைஸு, இதெல்லாம் நம்ம பிளான் பண்ணோம். கரெக்டாக அதுவும் வந்து பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு 11,000 விவசாயிகள் கலந்து அதில் நம்ம சாப்பிட்டாங்க. சேலஞ்சிங்காக இருந்தாலும் இந்த வாய்ப்பு கிடைச்சதுக்கு நம்ம இதுக்கு மேலே 20,000 பேர் கொடுத்தாலும் நம்ம பண்ணக்கூடிய வாய்ப்பு கண்டிப்பாக என்னால் பண்ண முடியும்.
கிட்டத்தட்ட வந்து ஒரு 5 இடத்துல வந்து பார்க்கிங் செட் பண்ணியிருந்தோம். கார் பார்க்கிங் ஒரு இடத்துலையும், பைக் பார்க்கிங் ஒரு இடத்துலையும், VIP parking, guest parking and stall parking and லாஸ்ட்டாக வந்து பஸ் பார்க்கிங் வந்து பிளான் பண்ணியிருந்தோம். கிட்டத்தட்ட வந்து 10,000 விவசாயிகளுக்கு அதிகமாக வந்து விவசாயிகள் கலந்துக்கிட்டனால இந்த பார்க்கிங்கை வந்து செப்பரேட்டாக பிரித்து மெயினான இடத்துல ரிஜிஸ்ட்ரேஷன் போட்டு மக்களை வந்து எந்த விதத்துலையும் கஷ்டப்படாமல் வென்யூக்கு வந்து சிரமப்படாமல் வென்யூக்கு வந்து விவசாயிகளை வந்து கொண்டு வர அளவுக்கு நாங்கள் வந்து சுமூகமாக வந்து இந்த பார்க்கிங் வந்து நடத்தி கொடுத்துருது.
இப்போ காலைல 5:30 மணிக்கு ஃபார்மர்ஸ் வர ஆரம்பிச்சிட்டாங்கன்னு சொன்னேன். இன்னைக்கு வந்து நம்ம வந்து மொத்தமாக வந்து ஃபார்மர் வந்து பதிவு பண்ணிட்டு உள்ளே வரதுக்காக 20 கவுண்டர் செட்டப் பண்ணியிருந்தோங்க. அதே மாதிரி இப்போ வந்து நம்ம வந்து பெரிய க்ரௌடை வச்சு நம்ம ஈவெண்ட் பண்ணியிருக்கோம். அப்படிங்கிறப்ப நம்ம இவ்வளோ பெரிய க்ரௌடையே நம்ம ரெஜிஸ்ட்ரேஷனில் வந்து நம்ம மேனேஜ் பண்ணிட்டோம். அதே மாதிரி ஓவரால் ஈவெண்ட்டில் நம்ம மேனேஜ் பண்ணிட்டோங்கிற பட்சத்தில் இதுக்கு மேலே எத்தனை க்ரௌட் வந்தாலும் நம்ம மேனேஜ் பண்ணலாம். கண்டிப்பாக ஃபியூச்சரில் வந்து இதோட பெரிய ஈவெண்ட் பண்ணுவோம். அதுலேயும் நம்ம க்ரௌடை மேனேஜ் பண்ணி சக்ஸஸ்ஃபுல்லாக ஈவெண்ட்டை பண்ணுவோன்ட்டு எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குங்க.
எங்களுக்கு இந்த ஒரு நாள் நாங்கள் இந்த அக்ரி ப்ரோக்ராமுக்கு வந்தது எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. இவ்வளோ விவசாயிகள் இங்கே வருவாங்கிறத நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. அவ்வளோ விவசாயிங்க வந்திருந்தாங்க. அவ்வளோ விவசாயத்தை பற்றிய தகவல் வந்து சொன்னாங்க. ஃப்யூச்சரில் எப்படி எல்லாம் இன்னும் பெஸ்ட்டாக பண்ணலாங்கிறத பற்றி பேசினாங்க. நிறைய கோரிக்கைகள்லாம் வச்சாங்க. அதை வந்து மினிஸ்டர் வந்து எல்லாமே செஞ்சு செஞ்சு கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னாங்க. அதுவும் எங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிச்சது.
எல்லாமே கரெக்ட் டைம்ல வந்து கரெக்ட் டைம்ல இது கருத்தரங்கு நடத்துனாங்க. ரொம்ப சிறப்பாக பண்ணியிருந்தாங்க. அங்கேருந்து ஈரோட்டிலேருந்து எல்லாம் கூட்டிகிட்டு வந்துங்க. எல்லாமே நல்ல சௌகரியம் பண்ணி கொடுத்துருக்காங்க. மத்தியானம் லஞ்ச் எல்லாம் நல்லா இருந்ததுங்க. இங்கே கருத்தரங்கு ரொம்ப நல்லா இருந்ததுங்க.
இது மன உருகி சொல்கிறோம். நம்ம தாய் தகப்பன் செய்கிற ஸ்தானத்தில் இருந்து இந்த ஈஷா குரூப்பு 200 ரூவா ஒரு இதுக்காக தான் வாங்குறாங்களா சொல்கிறோம். அந்த 200 ரூவா வந்து ஒரு சாதாரண அந்த புக்கே 150 ரூபா கிட்டத்தட்ட வரும் போல இருக்கு அதோடைய மதிப்பு.
ஆனால் உண்மையிலேயே இது வந்து more than 200 rupees. 200 ருபீஸ்ன்றது நத்திங் இப்போ இன்னைக்கு இருக்கிற லைஃப் ஸ்டைல் பார்த்தீங்கன்னா. ப்ளஸ் இதே மாதிரியான எக்ஸ்பர்ட்ஸை மீட் பண்ணுறது, அதுவும் ஒரே இடத்துல மீட் பண்ணுறது, இந்த 200 ருபீஸ் வந்து it's nothing according to me.